வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் எப்படி நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குதோ அதே போல் ஆபத்தும் நடக்கும். அப்படி வாழ்க்கையில் உங்களுக்கு புதையல் அப்படின்ற ஒரு அதிர்ஷ்டம் எப்பொழுது கிடைக்கும்? அதாவது பெரும் பணம், பண யோகம் எப்போ கிடைக்கும்? அதே மாதிரி இந்த ஏவல், செய்வினை, வசியம் அல்லது விபத்து போன்ற விஷயங்கள் எப்பொழுது நடக்கும்? ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா கெட்டது நடக்கும்போது அதிலிருந்து கவனமாகவும், நல்லது நடக்கும்போது அதை சரியாகவும் பயன்படுத்தி கொள்ள முடியும். ஸோ அதற்காகத்தான் இந்த பதிவு பதிவு ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் புத்தாண்டு பலன் மற்றும் சனிப்பெயர்ச்சி பலன் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கன்னி ராசியில் பிறந்த நண்பர்களே, கால புருஷ தத்துவப்படி மேச ராசியிலிருந்து எண்ணி பார்த்தால் ஆறாம் ராசியாக வருவதுதான் கன்னி ராசி. கன்னி ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். இந்த கன்னி ராசியில் உத்திரம், அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள் உண்டு. எப்படியா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக சந்திர திசை, செவ்வாய் திசை, அதுவும் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மூன்று நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் செவ்வாய் திசை மற்றும் ராகு திசை நடந்தே தீரும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போது கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு திசை நடக்கின்ற பொழுது பணப்புழக்கம் சற்றே அதிகமாக இருக்கும். மறைமுகமான வேலை தொழிலால் இந்த புதிய லாட்டரி டிக்கெட்டு, இந்த கிரிப்டோ கரன்சி போன்றவற்றின் மூலமாக பணவரவு கிடைக்க உண்டு. பொருளாதாரம் கண்டிப்பாக மேன்மை நிலை அடையும். அதே நேரத்தில் இந்த வசியம் அல்லது தவறான பழக்க வழக்கத்திற்கு அடிமையாவதற்கும் எதிர்பாராத சர்ஜரி, ஆப்ரேஷன் அல்லது விபத்து ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆனால் அதுக்கடுத்து வரக்கூடிய குரு திசை நிச்சயம் உங்களுக்கு திருமண, குழந்தை பாக்கியத்தை பெற்றுக் கொடுக்கும். இந்த குரு திசையில் நல்லது மட்டும்தான் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் கவலைப்படாமல் இருக்கலாம். ஸோ புதையல், ஆன்மீக தொடர்புகள் அதிகமான முறையில் ஏற்படும். சனி திசையில் சொத்துக்கள் யோகம் உண்டு. சொத்துக்கள் வாங்கி குவியக்கூடிய யோகங்கள் உண்டு. ஸோ அது ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சனி திசையில் செய்வினை சம்பந்தமான பிரச்சனைகள், வசியம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஸோ அதுக்கடுத்து புதனுடைய புத்தியில் அல்லது புதனுடைய திசையில் நன்மைகள் இங்கே ஏராளமான முறையில் நடக்கும். அப்போது இந்த கன்னி ராசிக்காரங்க இந்த ராகு திசை மற்றும் சனி திசை காலகட்டங்கள் மற்றும் கேது திசை காலகட்டங்கள் அல்லது இந்த ராகு புத்தியோ சனி புத்தியோ கேது புத்தியோ உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அந்த புத்தி காலகட்டத்தில் செய்வினை, விபத்து, உடல்நிலை பிரச்சனை அதிகம் ஏற்பட வாய்ப்புண்டு. அதுவே குரு புத்தி அல்லது குரு திசை, புதன் புத்தி அல்லது புதன் திசை, சுக்கிர திசை அல்லது சுக்கிர புத்தி, மேலும் ராகுனுடைய தசாபுத்தி காலகட்டத்திலும் கூட, அதாவது ராகுனுடைய சுயபுத்தி காலகட்டத்தில் கூட புதையல் யோகம் பெருமளவு பணம் சம்பாதிக்கக்கூடியது, தொழில் ரீதியாக பெரிய அளவு லாபம் பார்க்கக்கூடிய, எதிர்பாராத பண வருவாய் கிடைக்கக்கூடிய புதையல் யோகம் கிடைப்பது உறுதி. அதிலிருந்து மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? ஸோ கன்னி ராசிக்காரங்க அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் அந்த கிரகத்தினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லது. உதாரணமாக ராகு திசை நடந்தால் துர்க்கை காளியம்மன் வழிபாடும், குரு திசை நடந்தால் குரு பகவான் வழிபாடு மற்றும் முருகன் வழிபாடு, சனி திசை நடந்தால் காலபைரவர் மற்றும் சனி பகவானுடைய வழிபாடு, புதன் திசை நடந்தால் பெருமாளுடைய வழிபாடு, கேது திசை நடந்தால் விநாயகருடைய வழிபாடு. ஸோ இப்படி அந்தந்த கிரகத்திற்குண்டான அதிதேவதை தெய்வமாக இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தினுடைய வழிபாடுகள் பண்ணுகின்ற பொழுது கெடுபலன் மாறும். அதே நேரத்தில் அதிர்ஷ்ட யோகம் மிக விரைவிலேயே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த பதிவுகளில் தசாபுத்திகள் நடந்தால் அந்த காலத்தை வாய்ப்பை விட்டு விடாதீர்கள், பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.